Hi, welcome to AROGYA. இன்றைக்கி வந்து இந்த மாதிரி நல்ல டேஸ்ட்டான ஃபிஷ் கறி ஒன்று மண் சட்டியில் செஞ்சு காட்டியிருக்கேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, இப்போ நம்ம வந்து இந்த ஃபிஷ் கறி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து செயில் ஃபிஷ்ஷுன்னு சொல்லுவாங்க. நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மீன் சாப்பிட்றதுக்கு. நான் வந்து செயில் ஃபிஷ் எடுத்திருக்கேன், எழுநூற்றம்பது கிராம். இதுக்கு வந்து ஒரு பத்து முந்திரி பருப்பு, ஏலக்காய், சீரகம், வெந்தயம் இதெல்லாம் வந்து சேர்த்து இந்த மாதிரி பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கணும். இப்போ வந்து இது கூட தேங்காய் பூ சேர்த்துடலாம். தேங்காய் பூ அரை கப் நான் எடுத்திருக்கேன். சேர்த்துட்டு நல்லா இதெல்லாம் பொன்னிறமாக வரும் வரைக்கும் வறுத்து எடுத்துக்கணும். உங்கள்கிட்ட மண் சட்டி இருந்தால் நீங்கள் வந்து மீன் கறியெல்லாம் மண் சட்டிலே செய்யுங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா பொன்னிறமாக வறுபட்டுருச்சு. அது கூட ஒரு வெங்காயம் தக்காளியை சேர்த்துட்டு நல்லா இதை வந்து பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ நம்ம கறியை செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கு மண் சட்டி ஒன்று நல்லா சூடாக்கிட்டு நல்லெண்ணெய் சேர்த்துக்கணும். நல்லெண்ணெய் சூடானதும் கடுகு, வெந்தயம், சீரகம் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா வெங்காயத்தை சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இது வந்து இடிச்சு எடுத்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தான், நல்ல வாசமாக இருக்கும். இப்போ வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது வந்து நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கணும். இப்போ வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். நம்ம புளி சேர்க்குறதுனால தக்காளி பார்த்து சேர்த்துக்கணும். இப்போ வந்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. கிண்டி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா மசாலா தூளெல்லாம் சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் செலவுத்தூள், ரெண்டு ஸ்பூன் கறி பவுடர், ரெண்டு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ரெண்டு ஸ்பூன் மசாலா பவுடர். நீங்கள் வேணும்னா இந்த இடத்துல ரெண்டு பச்சை மிளகாவையும் கீறி போட்டுக்கலாம், காஞ்ச மிளகாவும் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மிளகாய்த்தூளோட வாசனை போனதுக்கப்புறமா நம்ம கரைச்சி எடுத்து வச்சுருக்க புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கொஞ்சம் ஒரு கொதி வரட்டும். இப்போ பாருங்கள், ஒரு கொதி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டு இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுக்கணும். இப்போ இதுவும் நல்லா கொதித்து வரட்டும். இப்போ வந்து நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து மிக்சி ஜாரை கழுவி அதில் தண்ணியை தான் இதோடு சேர்த்துருக்கேன். இதுவும் நல்லா கொதித்து வரணும்.
இப்போ வந்து நம்ம கழுவி சுத்தமாக எடுத்து வச்சுருக்க மீனை இது கூட சேர்த்துடலாம். நீங்கள் எப்பயுமே மீன் கழுவும் போது உப்பு தண்ணியில் கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா மீனை நல்லா கழுவி எடுத்துட்டிங்கன்னா மீன் வாசனை வராது. இந்த மாதிரி ஒவ்வொரு துண்டுகளாக சேர்த்துக்கோங்க. இப்போ லேசாக இந்த மாதிரி கரண்டிலே லைட்டாக இந்த மாதிரி கிண்டி விடுங்க. மீனை சேர்த்ததுக்கப்புறம் நம்ம வந்து ரொம்ப கிண்ட போகக்கூடாது. இப்போ மூடி ஒன்று போட்டு நல்லா ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், பத்து நிமிஷம் ஆகிடுச்சு. கறி நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா வெந்து வந்துருச்சு. மீனெல்லாம் நல்லா வெந்திருக்கு பாருங்கள். நம்ம வந்து இதுக்கு சின்ன வெங்காயம் ந நல்லெண்ணெய் சேர்த்துருக்கனால டேஸ்ட் வந்து இன்னும் கூடுதலாக இருக்கும். வீடே கம கமன்னு வாசமாக இருக்குது பாருங்கள். நல்லா வந்து கிரேவியெல்லாம் நல்லா திக்காக வந்துருச்சு. இந்த மீன் கறி சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்கள் சாதம் போட்டு சாப்பிட்டுக்கலாம். அதே மாதிரி ரொட்டி, சப்பாத்தி இது கூடயும் சாப்பிட்லாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.